தூத்துக்குடி மாநகராட்சிக்குட்பட்ட Adiparasakthi Nagar S B I colony, Muthammal colony குடியிருப்பு பகுதிகளை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சுடலைக்குமாரிடம் கேட்கலாம். சுடலைக்குமார், அந்த பகுதியில எந்த அளவிற்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, பொதுமக்கள் என்ன குறைகள் சொல்றாங்க, அரசின் சார்பில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எந்த அளவிற்கு நடந்திருக்கிறது, முழுமையான விவரங்களை சொல்லலாம்.
தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரையில் கடந்த இரண்டு நாட்களாக பெய்த கனமழையின் காரணமாக மாநகர் முழுவதுமாகவே சென்னையை மிஞ்சும் அளவிற்கு அங்கு வெள்ள காட்சிகளானது நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த நேரடி காட்சிகளை, கழுகு பார்வை காட்சிகளை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரையில் திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடி செல்லக்கூடிய அந்த நான்கு வழிச்சாலையில் அந்தோணியார்புரம் என்ற பகுதியில் காட்டாற்று வெள்ளம் வந்ததன் காரணமாக நான்கு வழிச்சாலை முழுவதுமாகவே ஒரு மிகப்பெரிய அளவில் சேதம் ஏற்பட்டு மிகப்பெரிய பள்ளம் ஏற்பட்டு போக்குவரத்தானது திருநெல்வேலிக்கும் தூத்துக்குடிக்கும் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு கிராமப்புற பகுதி வழியாக தூத்துக்குடி மாநகர் பகுதிகளுக்கு சென்றாலும் தூத்துக்குடி மாநகருக்குள்ளே செல்லும் பொழுது மில்லர்புரத்தை தாண்டி மில்லர்புரத்தை தாண்டி நம்மால் செல்ல முடியவில்லை. இரு சக்கர வாகனங்களோ நான்கு சக்கர வாகனங்களோ செல்ல முடியாது. கிட்டத்தட்ட இடுப்பு அளவிற்கு இந்த தண்ணீரானது இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. மில்லர்புரம் வ உ சி கல்லூரியிலிருந்து மாநகராட்சி சிக்னல், அதாவது மார்க்கெட் வரை இந்த நிலைதான் நீடிக்கின்றது. அந்த பகுதி முழுவதுமாகவே, அதாவது பிஎன்டி காலனி முழுவதுமாகவே ஒரு தீவு போன்று காட்சியளிக்கின்றது. அந்த காட்டாற்று வெள்ள நீரால் வந்து ஆக்கிரமிக்கப்பட்டு மக்கள் அனைவருமே தங்களுடைய மாடி பகுதியிலும் மொட்டை மாடியிலும் இரண்டாவது அல்லது மூன்றாவது மாடியில் மட்டும் தஞ்சமடைந்ததை மடைந்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போன்று நாம் பார்த்துக் கொண்டிருக்கிற இந்த கழுகு பார்வை காட்சியானது மதுரை தூத்து மதுரையிலிருந்து தூத்துக்குடி வரக்கூடிய அந்த சாலையில் ஏபிசிபி மகாலட்சுமி மகளிர் கல்லூரிக்கு எதிர்ப்புறம் உள்ள ஆதிபராசக்தி நகர், பிஎன்டி காலனி மற்றும் அந்த பகுதியில் உள்ள பகுதி முழுவதுமே எஸ்பிஐ காலனி, அந்த பகுதி முழுவதுமே ஒரு மிகப்பெரிய தீவு போன்று காட்சியளிக்கிறது. வீடுகளில் கீழ்த்தளம் முங்கும் அளவிற்கு அங்கு வந்து வெள்ள நீர் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. படகுகளில் சென்று அவர்களுக்கு தேவையான அந்த உணவுப் பொருட்கள் கொடுக்கப்பட்டு வருந்திருந்தாலும் தங்களுடைய அத்தியாவசிய கடமைகளை கழிப்பதில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்திருக்கிறார்கள். அந்த பகுதி மக்கள் ஒரு மிகப்பெரிய வருத்தத்துடன் தெரிவித்திருக்கிறார்கள். தங்களுடைய அத்தியாவசிய கடமைகளை, காலை கடன்களை முடிப்பதில் ஒரு மிகப்பெரிய சிரமம் ஏற்பட்டிருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதன் காரணமாக பலர் தங்களுடைய பெட்டி படுக்கைகளுடன் தங்களுடைய வீடுகளில் இருந்து காலி தேவையான பொருட்களை எடுத்துக்கொண்டு தங்களுடைய உறவினர் வீடுகளுக்கோ அல்லது மற்ற ஊர்களுக்கோ செல்லக்கூடிய சூழலை நம்மால் பார்க்க முடிகிறது. மாவட்ட நிர்வாகத்தை பொறுத்தவரையிலும் தமிழக அரசின் சார்பிலும் அமைச்சர்கள், கூடுதலாக அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். சிறப்பு ஐ ஏ எஸ் அதிகாரிகள், கண்காணிப்பு அலுவலர்கள் நியமிக்கப்பட்டு அவர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் மீட்பு நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருந்தாலும் நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் அந்த ஒரு சில வீட்டில் வந்து இருக்கக்கூடிய மக்களுக்கு இன்னும் எங்களுக்கு அந்த நிவாரண உதவிகள் கிடைக்கப்படவில்லை, எங்களை வந்து மீட்பதற்கு வரவில்லை என்று தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த ஆதிபராசக்தி காலனி மற்றும் அந்த அருகில் உள்ள எஸ்பி காலனி உள்ளிட்ட அந்த பகுதி, முத்தம்மாள் காலனி, இந்த பகுதியை பொறுத்தவரையில் ஒரு சில பகுதிகளுக்கு அந்த மூன்று காலனி பகுதிகளுக்குமே வந்து படகுகள் மூலமாக உணவுப் பொருட்கள் கொடுக்கும் பணி இருந்தாலும் அத்தியாவசிய கடமைகளை வந்து செலுத்துவதில் வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பை சந்திப்பதாக அந்த பகுதி மக்கள் வருத்தத்துடன் தெரிவித்திருக்கிறார்கள். ஆக தூத்துக்குடி மாநகராட்சி முழுவதுமே ஒரு தீவு போன்று காட்சியளிக்கின்றது. அதே போன்று தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள தென் பகுதியான திருச்செந்தூர், ஏரல், அது மட்டுமின்றி ஸ்ரீவைகுண்டம் அந்த பகுதிக்குள் இன்னும் செல்ல முடியாத ஒரு சூழல் என்பது நிலவுகிறது. ஏனென்றால் தாமிரபரணி ஆற்றின் கடைசி அணையான ஏழாவது அணையான தாமிரபரணி அந்த ஸ்ரீவைகுண்டம் அணையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கனஅடி நீருக்கு மேலாக தண்ணீர் செல்கின்றது. தென்கால் மற்றும் வடகால் பகுதியில் செல்வதன் காரணமாகவும் பல குளங்களில் இருந்தும் ஆற்றங்கரையிலிருந்தும் உடைப்பு ஏற்பட்டதன் காரணமாக அந்த பகுதி முழுவதுமே ஸ்ரீவைகுண்டம், ஏரல், தென்பண்ணை, பெருங்குளம் உள்ளிட்ட அந்த பகுதி முழுவதும் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்திருக்கிறது இந்த மழை. மொத்தத்தில் இயல்பு வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டும் தூத்துக்குடி மாநகரை பொறுத்தவரையில் பல்வேறு பகுதிகளில் தொலை தொடர்பும் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இணைய சேவையின்றி தொலை தொடர்பும் முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் நம்மால் பார்க்க முடிகிறது.
மழை நின்றாலும் பல இடங்களில் இயல்பு நிலை திரும்பாத சூழல்தான் நிலவிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய Adiparasakthi Nagar, S B I colony, Muthammal colony ஆகிய பகுதிகளில் மழைநீர் தேங்கி பொதுமக்களினுடைய இயல்பு வாழ்க்கை முடங்கி இருக்கிறது. பொதுமக்கள் பெரும் சிரமத்தையும் சந்தித்து வரக்கூடிய சூழல் அங்கு காணப்படுகிறது. இது தொடர்பான விவரங்களை இணைப்பில் வந்து வழங்கியமைக்காக நன்றி சுடலைக்குமார்.